அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த புலம்பெயர்ந்த உறவுகளே, நான் இப்போது கிளிநொச்சி மாவட்டம் கல்மடு என்ற பிரதேசத்தில் ஒரு முன்னாள் போராளி எங்களுக்கு ஒரு உதவி ஒன்று கேட்டிருந்தார். அதுக்கு அவரோட வீடை வந்து இன்றைக்கு நான் பார்க்குறேன். பார்ப்போம் வீடை வீட்டு. இதுதான் இவியல் இருக்கிற வீடு, இந்த ஓலை பொறுத்த வீடு. வணக்கம். இவர் தான் அந்த அண்ணா. நீங்கள் எத்தனை வருஷம் அண்ணா இயக்கத்தில் இருந்தீங்க?
2 வருஷம்.
2 வருஷம் இருந்தீங்க. இப்போ வந்து காலில் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
காலில் சுகரால் மறைஞ்சு புண்ணாக்கி.
புண்ணாக்கிட்டு.
புண்ணாக்கி.
உங்களுக்கு 3 புள்ளிகள். 3 புள்ளிகள். இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ என்ன உங்களுக்கு உதவி என்று இதுவரை எதுவும் கிடைச்சிருக்கா?
எனக்கு உதவி என்று இது வரைக்கும் ஒன்றாலையும் கிடைக்கல.
நீங்க இயக்கத்துல வந்து எத்தனை காலம், எவ்வளவு காலம் இருந்தீங்க?
2 வருஷம்.
2 வருஷம் இருந்தீங்க. இப்போ நீங்கள் என்ன உதவியை வந்து எதிர்பார்க்க? உங்களுக்கு எனக்கு வந்து ராக சொல்லிட்டு சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறீங்களான்னு சொல்லி எனக்கு உங்களை இடத்துல தகவல் வந்து எனக்கு ஒரு டீச்சர் ஆள் தான் எனக்கு சொல்லியிருந்தேன். உடனே போய் பாருங்க தம்பி அப்படின்னு சொல்லி அதுக்காக தான் நான் இன்றைக்கு வந்தேன். நான் இப்போ உங்களோட கஷ்டத்தை நீங்க வந்து சொன்னீங்கன்னா இதில் பார்க்குறாக்கள் உங்களுக்கு உதவி செய்வீங்க. என்ன உதவி எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு சரியான தொழில் வாய்ப்பு ஒன்றும் இல்லை. அப்படியே முடங்கி இப்போ 3 மாதமாக ஆகுது. வீட்டில் இருக்கிறேன்.
3 மாதம் கிளச்சஸ்ல தான் நடக்கிறீங்களா?
கிளச்சஸ்லாம் நடக்கிறது. இப்போ சரியான கால் இதாக கிடக்கு. இப்போ மூன்று எல்லாம் இருக்குது. இது மாறுறதுக்கு இன்னும் எத்தனை நாள் ஆகுது தெரியாது. எனக்கு
இவியல் வந்து எத்தனாம் ஆண்டு படிக்கணும் இவியல்?
இவர் வந்து 4ஆம் ஆண்டு படிக்கிறார். அவர் வந்து நேசரி.
நேசரி. இவ வந்து
ஒரு வயசு. வீட்டில் ஒரு வயசு.
இப்போ அக்கா சொல்லியிருந்தா அவ குழாய் கிணறு கூடி தங்களை கிணறு கூடி இல்லையா இன்னொரு இடத்துல என்ன இருக்கிறதா அப்படின்னு சொல்லியிருந்தா. இப்போ நாங்கள் வந்து இப்போ ஆல் டைம் நாங்கள் கதைச்சு உங்களுக்கு ஒரு குழாய் கிணறு ஏற்பாடு செய்தால் உங்களுக்கு ஓகேயா இருக்கும். அதில் நீங்கள் இந்த வீட்டு தோட்டங்கள் வச்சு அப்படி எதுவும் செய்வீங்களா?
ஓ, அப்படி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். பெரிய உதவியாக இருக்கும். ஏன்னா நாங்கள் குடிக்கிற தண்ணியிலேருந்து கழுவுற தண்ணி வரையும் இன்னொரு வீட்டில் அள்ளுறது. அது பொழுதுபட்டா அள்ளுறது. குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் அங்கேருந்து தண்ணி.
அப்போ நீங்கள் இன்றைக்கு என்ன சாப்பிட்டு நீங்கள்?
அன்றைக்கு நாங்கள் இன்னும் சாப்பிடல.
இன்னும் சமைக்க இல்லையா? காலாமணி சாப்பிட்றது குறைவு, மதியம் தான் சாப்பிடுவீங்க.
மதியம் வச்சு இந்த கஞ்சியை இந்த வடிக்கிற கஞ்சியை குடிச்சு போட்டு வெயில்ல அதை குடிச்சு.
அப்போ உங்களுக்கு இப்போ சாப்பாடு தேவைக்கும் சரியான கஷ்டம். மற்றபடி இப்போ குழாய் கிணறு யாரும் இப்போ புலம்பெயர்ந்தாக்கள் உதவி செய்தா அந்த அதில் நீங்கள் இப்போ குழாய் கிணறு அடிச்சா அதுல இருந்து வர தண்ணி எடுத்து நீங்கள் தோட்டம் கிட்ட வீட்டுல சாப்பிடுறதுக்குரிய வழியை பார்க்கலாம்.
உதவி செஞ்சா அதை நீங்கள்
அப்படித்தானே?
ஓ, அவர் செய்யாடி நானே செய்வேன். நான் எல்லா வேலையும் செய்வேன். வளவும் புள்ள ஓப்பினா தான் கிடக்குது.
இப்போ பார்த்து நான் தந்த வீடு கூட இது வந்து ஓலை
அதெல்லாம் குறையா இருக்கு. டொய்லெட்டுக்கும் கதவுகள் மேலுதுகள் ஒன்றும் இல்லை. உங்களை கொண்டாந்து நடத்தி இப்படி ஒரு அந்த வீட்டோட நான் செய்யக்கூடிய அளவுக்கு நாங்கள் செய்வோம். வீட்டில் ஒரு கிணறு ஒன்று தான் இல்லாத பிரச்சனை.
உங்களுக்கு முக்கியம் வந்து இப்போ கிணறு ஒன்று குழாய் கிணறு அடிச்சு கேட்டுனா புலம்பி யாரும் பார்க்குறாங்கிறத கட்டாயம் உங்களுக்கு கிணறு அடிச்சு தருவீங்க. கிணறு அடிக்கிறான்னா கிட்டத்தட்ட எவ்வளோ 2.5 லட்சம் ரூபா அப்படி காணுமா? 2.5 லட்சம் ரூபா முடியும். இது குழாய் கிணறு அடிக்கிறான்னு சொன்னா மோட்டர் எல்லாம் அடிச்சு 2.5 லட்சம் ரூபா வரும். நான் உங்களுக்கு யாரோட இதை கதைச்சு பிடிச்சிட்டுன்னு பார்க்குறாங்க. யாரும் உங்களுக்கு கட்டாயம் உதவி செய்யணும்னு நினைக்கிறேன். நீங்கள் 3 பிள்ளையோட ஒரு முன்னாள் போராளி எங்களுக்காண்டி அந்த நேரங்களில் சரியாக ஒரு கஷ்டப்பட்ட ஒரு ஆள். தடப்பில் வந்து எவ்வளோ நாள் இருந்த நீங்கள்? 2 வருஷம் இருந்தீங்களா? இதை பார்க்குற
ஆதாரங்கள் எல்லாம் எங்களுக்கு தரப்புலேருந்து வந்தது எல்லாமே இருக்கு.
இல்லை, எங்களுக்கு நான் ஏற்கனவே விசாரிச்சேன், உங்களை பற்றி சொல்லியிருந்தேன். அப்படித்தான் பார்க்குற புலம்பெயர்ந்தார்கள் உங்களுக்கு யாரும் குழாய் கிணறு அடிச்சு
அப்ப இரு
ஓ ஓ
தருவினம்னு நினைக்கிறேன். அதை விட உங்களுக்கு யாரும் வாழ்வாதாரமா இப்போ ஆடு இல்லை மாடு அப்படி யாரும் அப்படி உதவி செய்கிற மாதிரி இருந்தால் நான் தான் உங்களுக்கு கொண்டு வந்து நேராக தருவேன்.
ஓ அதை பற்றி சொல்லுங்க. ஓ
இதை பார்க்குறாக்கள் உங்களுக்கு யாரும் இந்த பிள்ளைகள கஷ்டத்துக்காண்டி சாப்பாடு தேவை கொஞ்சம் உதவி செய்வினம். யாராவது ஒரு 20,000 30,000 தந்தா கூடி நான் உங்களுக்கு அதை கொண்டு வந்துடலாம்.
ஓ ஓ ஓ சைக்கிள்
போறது பள்ளிக்கூடத்துக்கு சைக்கிள்.
சைக்கிளும் இல்லையா?
அது வச்சிருக்காது இரவல் சைக்கிள் தான். எங்களை அக்கா அந்த சைக்கிள் தான் வாங்கினது. இவர் நடந்து தான் போறோம்.
ம்.
அங்க இருக்கு ராமநாத கிழக்கு.
நடந்தா போறோம் நீங்க ஸ்கூலுக்கு?
ஓ, இவரு
ரெண்டு பேரும் நடந்தா போறோம் நீங்க?
இவர்
பக்கத்துல இருக்கும். தண்ணி எடுக்கிற, ஓ, இவர் தண்ணி எடுக்கிற கிணறு காட்டினால அங்கதான் இவர் நேசரி போறவர்.
இவருக்கு பக்கத்துல இவர் நடந்து போறார்.
இவர் அங்க அங்க பள்ளிக்கூடம் போறவர், டியூஷனுக்கும் போறவர் இவர்.
சரி, நாங்கள் இந்த இதை கட்டாயமாக்க எங்களுக்கு உதவி செய்கிறாங்களுக்கு நாங்கள் அனுப்புவோம்.
ஓ
அவியல் ஏதோ ஒரு வழியால் உங்களுக்கு சில இடங்கள்ல ஒரு ஆக்கள் யாரும் சைக்கிள் வேண்டி தெரியணும், சில ஆக்கள் யாரும் மாட்டுக்கு ஒரு 50,000 1 லட்சம் ரூபாய் காசு வந்து அதை கொண்டு உங்களுக்கு தருவேன்.
சின்ன சின்ன உதவி செஞ்சாலே பெரிய
ஓ,
ஓ,
புண்ணியம்.
குழாய் கிணறுக்கு பார்ப்பேன். நான் ட்ரைவ் பண்றேன். யாரும் இதுல பாக்குற புலம்பெயர்ந்த உறவுகள் யாராவது குழாய் கிணறுக்கு வேறு யாக்கள் உங்களை பிள்ளைகளுக்கு இப்போ சைக்கிள் இல்லைன்னு சொன்னா இது அது பாலார் உதவி செய்யறாங்கன்னா அந்த காசை நான் உங்களுக்கு வந்து தருவேன்.
ஓ
இவர்கள் வந்து கிளிநொச்சி மாவட்டம் கல்மடு பிரதேசத்தில் இருக்கின்றார்கள். ஒரு முன்னாள் போராளி. இவர்களுக்கு கட்டாயம் நீங்கள் உதவி செய்ய வர வேண்டும் என அனைவருக்கும் வணக்கம். நான் தற்சமயம் நிற்கிறது கிளிநொச்சி மாவட்டம் இந்த கல்மடு என்ற பிரதேசம். நாங்கள் இன்றைய தினம் ஒரு முன்னாள் போராளி குடும்பத்தினருக்கு நாங்கள் ஒரு வாழ்வாதார திட்டங்கள் செய்து இன்றைக்கு முடித்திருக்கின்றோம். இவர்களுக்கு வந்து வாழ்வாதார திட்டம் செய்வதற்காக 4,10,000 ரூபாயினை சக்தி இல்லத்தினர் எங்களுக்கு இதை வழங்கியிருந்தார்கள். இப்போது வாருங்கள், நாங்கள் அவர்களது வீட்டை இருந்து ஒரு ஓலக்கோட்டில் வீட்டில் இருந்தார்கள். அதுக்கு பிறகு யாரோ ஒருவர் அவர்களுக்கு அந்த வீடையும் போட்டு கொடுத்திருந்தார்கள். நாங்கள் இந்த கதைக்கிறோம். நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து 4,10,000 ரூபாய்க்கான உதவிகளை வந்து உங்களுக்கு செய்திருக்கின்றோம். அதில் வந்து உங்களுக்கு நீங்கள் கேட்டீங்க முன்ன நான் வந்த உடனே எங்களுக்கு ஒரு குழாய் கிணறு அடிச்சு தர சொல்லி, எங்களுக்கு யாருமே அடிச்சு தர இல்லைன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு நீங்கள்.
ஆமாம்.
நான் வரும்போது நீங்கள் சொன்னீங்க தடுப்பில் இருந்து 2 வருஷம் இயக்கத்துல இருந்து 2.5 வருஷம் தடுப்பில் இருந்தான்னு சொல்லியும், ஹாஸ்பிட்டலில் வந்து எவ்வளோ காலம் வருஷத்தால் பாதிக்கப்பட்டிருந்தேன்னு சொன்னீங்க?
ஓ ஹாஸ்பிட்டலில் 6 நாள் வார்டில் இருந்து வீட்டில் 1.5 மாதமாக படுக்கையில் இருந்தேன்.
படுக்கையில் இருந்த நீங்கள்
ஓ புண்ணா அந்த கண்டல் அந்த காலில் ஏற்பட்டு வெட்டி எடுத்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்தது. அதனால் 1.5 மாதம் உடம்பு போக வேண்டாம், அதையும் வேண்டாம், கால் நடக்க முடியாமல் இருந்தேன். கிளச்சஸ்லாம் நடந்தேன்.
ரஜத்தில் 1.5 மாதமாக நடந்த நீங்கள்.
ஓ 1.5 மாதம் கிளச்சஸ்லாம் நடந்தேன்.
சாப்பாட்டுக்கு எல்லாம் சரியான கஷ்டம்னு சொல்லி உங்களோட இடத்துல இருந்து கனபேரி நான் கால் பண்ணி சொன்னவேன், இவையில வந்து பாருங்கோ சரியான கஷ்டத்தை இதண்டினம்னு சொல்லி.
ஓ ஓ ஓ சரியான சாப்பாடு கூட சரியான ஆசைப்பட்டேன். 3 பிள்ளைகளோட பயங்கர கஷ்டத்தில் இருந்தேன். அந்த நேரத்தில் நீங்கள் ஏதோ ஒரு வழியில் கேள்விப்பட்டு இங்கே வந்த இடத்துல பார்த்து எங்களுக்கு உடனடியாக வந்து ஒரு கிழமையும் இல்லை பதிவு செய்து இந்த கஷ்டத்தை கேட்டு அதுக்குள்ளே இவ்வளோ உதவிகள் வந்து கிடைச்சிருக்கு. மனவாண்டு முதலாவதாக குழாய் கிணறு எடுத்து தந்தீங்க, அடுத்த கட்டமாக ஆடை விட்டு தந்தீங்க, அடுத்த டாய்லெட் வேறு செஞ்சு தந்தீங்க, அடுத்த கட்டமாக ஆட்டுக்கொட்டிலுக்கு உதவி செஞ்சுருக்கிறீங்க, அடுத்த கட்டம் பேதி அடைக்கக்கூடிய இந்த சிறு தோட்டத்தை செய்யக்கூடிய மாதிரி இந்த காணி வந்து ஒரு ஓப்பனாக கிடக்கு, அதுக்கு கம்பி கட்டையை போட்டு செய்யக்கூடிய மாதிரி ரெண்டு ஒரு அந்த கம்பி எடுத்து வந்துருக்கிறீங்க. இது வரைக்கும் சுவிஸ் நாட்டிலேயோ லண்டன்ல எல்லா இடத்துலையும் இருந்து இவ்வளோ நிதியை உதவி செஞ்ச உறவுகளுக்கு என் மனம் சார்ந்த, இந்த குடும்பம் சார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் நான் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு கடவுளை நேரம் வந்து எனக்கு செய்த மாதிரி தான் நான் இதை நினைக்கிறேன். உங்களோட உதவி எனக்கு பெரிய உதவி. இதை வச்சு நான் இனி முன்னேறக்கூடிய சாத்தியக்கூறு எனக்கு ஃபுல்லாக வந்துட்டுது. நல்ல நம்பிக்கை வந்துருக்குது. இனி கட்டாயம் நான் முன்னேறுவேன். ஏன்னா இதை நான் வேலி அடைச்சிட்டேன்னு சொன்னால் நான் வேலைக்கு போக என்னால் இயலாது. ஒரு தொழிலை செய்ய முடியாத கிடக்குன்னு சொன்னால் அந்த சுகர் கூடுதலாக இந்த உடலில் இருக்கிறபடியாக எனக்கு சரியான களைப்புத்தன்மையாக இருக்குது.
உதவியை வந்து இவர்களுக்கு செய்ய கொடுக்கும்படி சக்தி இல்லத்தினர் எங்களுக்கு செய்திருக்கின்றார்கள். கனடா நாட்டிலிருந்து ரகுரதன் 2,22,200 ரூபாயும், செல்வராணி ராமநாதன் 1,11,100 ரூபாயினையும், ஸ்ரீ வித்யாசாகர் 22,200 ரூபாயையும், பரணன் அவர்கள் 11,100 ரூபாயையும், சுவிஸ் நாட்டில் இருக்கிற விதுசன் 34,400 ரூபாயினையும், மகாவலி 17,250 ரூபாயினையும், மது 8,625 ரூபாயினையும், உதயதாஸ் 86,280 ரூபாயினை இவர்கள் வாழ்வாதாரம் செய்யும்படி இவர்களுக்கு வழங்கியிருந்தார்கள். இதனை வந்து உடனடியாக செய்து கொடுக்க சொல்லி, என்ன சொன்னால் இவர்கள் நாங்கள் வரக்கு முன்னம் இந்த ஓலக்கோட்டில் வீட்டில் தான் இருந்தார்கள். நான் வந்து பார்த்த உடனே இவர்களது உண்மையில் இவர்கள் கணக்கு பேர் என்ன கடை சொல்லிச்சுன்னா, அண்ணா இவர்களுக்கு வந்து நீங்கள் உதவி செய்து கொடுங்க என்று சாப்பாடு கூடி கஷ்டப்படுகிறோம் என்று சொல்லி, அப்போ நான் வந்து இவர்களுக்கு வந்து வீடெல்லாம் வந்து இவர்கள் நிலைமையை வந்து பார்த்து கொண்டு போனதுக்கு பிறகு நாங்கள் அந்த காசை அரேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கே ஒரு ஆக்கள் வந்து வீடு கொஞ்சம் காசு வேறு ஒரு ஆக்கள் ஒரு அண்ணாக்கள் செய்து அந்த வீடை திருப்பி தந்திருக்கிறோம்.
வீடு
இல்லை, அதுக்கு முன்னே நான் வேற ஓலைக்கொண்டு தான் இருந்தேன் நீங்கள். அப்போ நாங்கள் உங்களுக்கு வந்து அவர்கள் உதவி செய்த நிதியில வந்து உங்களுக்கு ஒரு குழாய் கிணறை மடிச்சு தந்து 1 லட்சம் ரூபாய்க்கு 4 ஆடுகளையும் வழங்கியிருந்தோம். மலசில கூட நீங்கள் ஒரு காலமும் இவ்வளவு காலமும் மேல் பிளேட்டு கூடி இல்லை, கோபிசம் கூடி இல்லாம தான் டொய்லெட் பாவிச்ச நீங்கள்.
ஓ கோபிசம் இல்லை இல்லை இல்லாமல் கோபிசம் கதவு கூட இல்லாமல் தான் இருந்தோம்.
என்ன கதவு கூடி இல்லாமல் எத்தனை காலமா டொய்லெட் பாவிச்ச நீங்கள்?
அது 8 வருஷமாக அப்படி தான் இருக்குது.
8 வருஷமா அப்படித்தான் இருந்தீங்க. இதுவரை யாரும் உங்களுக்கு இல்லை.
நாங்கள் செய்யலை.
அப்ப நாங்கள் அந்த காலத்துல இவர்களுக்கு வந்து அந்த மலத்துல கொடுத்தையும் நாங்கள் திருத்தி கொடுத்து நாங்கள் இவர்கள் ஒரு அந்த கம்பி வேண்டி கொடுத்திருக்கின்றோம். இவர்களுடைய அந்த காணியை வந்து சுத்தி அடைக்கிறதுக்கு வந்து 22,000 ரூபா வேண்டி கொடுத்துட்டாங்க. மற்ற கையில 28,000 ரூபா காசு கொடுக்குறோம். ஆனால் இதுல 28,000 ரூபா காசு இருக்குது. மைக்கில் வச்சுக்காங்க. எண்ணுங்க இருக்கா அதில் 28,000 ரூபா இருங்க.
ஓ சரி அண்ணா.
28,000 ரூபா காசு இருக்குது. மிகுதி வந்து அந்த உங்களுக்கு வந்து 28,000 ரூபா காசு நீங்கள் சுத்த வர அங்கே அந்த காணியை காட்டுங்க. இவையோட காணி வந்து அங்கே அந்த பின்னுக்கு இருக்குது. நீங்கள் அந்த கம்பி கட்டையெல்லாம் போட்டு சரியா, அந்த கம்பி கட்டை போட்டு நீங்கள் அதுக்குரிய இந்த குழாய் கிணறு அடிச்சு இதில் வச்சு நீங்கள் இந்த தோட்டங்கள் செய்து இதண்டக்கூடிய மாதிரி தான் உங்களுக்கு செய்து தந்திருக்குது.
ஓ
மற்றது ஆட்டுக்கொட்டில் இதென்னா நீங்கள் ஆட்டுக்கொட்டிலும் போடுறீங்க.
ஓ ஓ அது கட்டாயம் காணி வேலையும் தோட்டத்தையும் பார்த்துக்கோம்.
ஆனால் ஆட்டுக்கொட்டில் இருந்தால் தான் சமாளிக்கலாம். இல்லாட்டி என்னன்னு சொல்லுவாங்க, நாங்களும் உங்களுக்கு இவ்வளோ தான் செய்திடலாம்.
ஓ எங்களுக்கு இவ்வளவுமே தெரியும், இதே போதும்.
4,10,000 ரூபா. 4,10,000 ரூபாயை விட உங்களுக்கு ஒரு சைக்கிளும் உண்டு. நாங்கள் அதில் வேறு ஒரு ஆக்கள் ஒரு பெயர் குறி
ஓ ஓ சைக்கிளும் கேட்டுக்கொண்டு நாங்கள் இந்த நன்றியை தெரிவிக்கிறோம்.
42,000 ரூபாய் சைக்கிள் நாங்கள் 500 ரூபா மீதி 42,500 ரூபா உங்களுக்கு நாங்கள் ஒன்று தந்தது. உங்களோட பிள்ளைகளை நீங்கள் இனி நடக்க விடாமல் ஏற்றி கொண்டு போய் ஸ்கூலுக்கு இறக்கி கொண்டாங்க.
ஓ ஓ ஓ நான் அதை மறந்துட்டேன்.
இந்த சைஸ்ல என்ன உங்களுக்கு செய்தவ அது வந்து அவன் தங்களோட பேர்கள் அதில் ஒன்றும் சொல்ல வேண்டாம்னு சொன்னவ.
ஓ ஆ
அது ஓகே. இது வந்து சக்தி இல்லத்தினர் வந்து உங்களுக்கு 4,10,000 ரூபாய் உங்களுக்கு முழு உதவி. நீங்களே யார்கிட்டையுமே கையேந்த
ஓ எனக்கு நீ யார்கிட்டையுமே நான் கையேந்தி தேவையில்லை.
இனி யார்கிட்டையும் உங்களுக்கு கையேந்த வேண்டி.
எனக்கு இந்த சக்தி இல்லத்தால் வழங்கப்பட்ட இந்த நிதி அவ்வளவுமே எனக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்குது. எனக்கு முக்கியமாக இந்த குழாய் கிணறே பெரிய ஒரு உதவி, அதே எனக்கு போதும். இதுதான் பெரிய வெற்றி எனக்கு.
சரி வாங்க, உங்களோட குழாய் கிணறு அடிச்சதை நாங்களும் இருக்கா தண்ணி குடிக்கத்தானே வேணும்.
இந்த உதவி செஞ்சது.
வாங்க அந்த குழாய் கிணறு இருக்கா பார்ப்போம். இந்த மோட்டரை போடுறீங்களா? இருக்கா மோட்டரை போட்டுட்டு வந்தீங்கன்னா எதுல வந்து மோட்டர் லைன் செய்திருக்கிறீங்க?
ஓ ஓ முதல்ல இந்த கொடுத்துருக்கு.
இதுல. ஓகே ஓகே. இதான் சொல்லுவோம். ஓகே. தண்ணி நல்ல வெள்ளை தண்ணி.
ஓ தண்ணி நல்ல வெள்ளையாக இப்போ இதான் நான் குடிக்கிறேன், இதான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆனால் நீங்களே
தண்ணி நல்ல சுத்தமாக.
நல்ல தண்ணி, நல்ல தண்ணி. நீங்களே இந்த தண்ணியை குடிக்கலாம்.
ஓ இதான் நான் குடிக்கிறேன் மேலே.
ஆனால் நீங்கள் இதுல நீ லைன் செய்தோன்னா அந்த அங்கே நீ தோட்டங்கள் செய்து கச்சானுகள்
ஓ அது போஸ்ட் எடுத்து அதுக்குரிய மாதிரி தோட்டம் செய்யலாம்.
உங்களுக்கு காசு இருக்கு தானே, 28,000 காசு கையிலேயும் தந்திருக்கிறோம்.
ஓ ஓ இனி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செய்வோம், வேறு பிரச்சனை இல்லை.
இனி நீங்கள் மிச்சத்தை எல்லாம் செய்து
எங்களுக்கு இவ்வளோ செஞ்சு வந்ததே பெரிய புண்ணியம். இதை விட எல்லாத்தையும் நாங்கள் ஒரு ஆட்டையும் எதிர்பார்க்கல தானே. இப்போ நாங்களும் எங்களால் எங்களை முயற்சியும் போகணும் தானே கட்டாயம்.
உங்களோட முயற்சியும் வேணும் தானே.
ஓ அதனால் நாங்கள் அதெல்லாம் நாங்கள் செய்வோம். பிரச்சனை இல்லை. எங்களுக்கு இவ்வளோ செஞ்சு வந்ததுக்கு சக்தி இல்லாததுக்கு மிகப்பெரிய நன்றி. எனக்கு இதுவே போதும். வேலை செய்யணும். அது இப்போ சக்தி இல்லத்தால் வழங்கப்பட்ட நிதி உதவியில் இதை நான் முற்றுமுழுதாக எல்லாத்துக்கும் செய்வோம்.
இப்போ கதவெல்லாம் போட்டு உள்ளுக்கு எல்லாம் பூசி இருக்கிறீங்க.
ஓ எல்லாம் பூசி எல்லாம் எல்லாம் முற்று முழுதாக நீட்டாக வேலை முடிஞ்சிருக்கு.
உள்ளே எல்லாம் பூசி ஓகே. சரி, நீங்கள் இவ்வளோ காலம் 8 வருஷமா டொய்லெட்டு கோபிசம் இல்லாம தான் பாவிச்சீங்களா?
ஓ ஓப்பனாக தான் இருந்தது. ஓ ஓபிசமும் கதவும் இல்லாத தான் இருந்தது.
கதவு இல்லாம
ஒரு கதவு தகரத்தாலான கதவு ஒன்று தற்காலிகமாக அடித்து போட்டிருந்தேன். அது செய்வோம் செய்வோம்னு சொல்லி அதுக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கல. இப்போ இந்த சக்தியில மூலமாக எனக்கு எல்லாமே மனபூர்வமான பூர்த்தி அடைஞ்சிருக்குது. இதே எனக்கு பெரிய ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருக்குது.
நீ இதை வச்சு கொண்டேன்னா நீங்கள் அந்த இதுக்கு வந்து இந்த கச்சான் போடுற இதுகள் இருக்க பார்க்கவும் நீங்களும்
ஓ இதை வச்சு நான் கட்டாயம் கட்டாயம் நான் இதை அரவாசியை பிடிச்சி தான் நான் அடைக்க போகிறேன். ஃபுல்லாக செய்யக்கூடிய அளவுக்கு இல்லை. ஓ
அரைவாசி இந்த கம்பியில கிடக்கிற கம்பிகளையும் மற்ற கிடக்கிற காசுக்கு நீங்கள் இதை போட்டு இதை மிதம் தோட்டங்களை வச்சு சாப்பிடக்கூடிய நிலையை பார்க்கணும்.
ஓ ஓ ஓ அதான் அதான் வாழ்வாதாரமாகி இதையும் செஞ்சு.
வேண்டாம். இனி வந்து யார்கிட்ட இனி என்ன என்ன திருப்ப ஒவ்வொரு கேட்டு கொண்டு இருக்கீங்களா? அது
ஓ இனி நாங்கள் ஒரு தட்டையும் கையேந்த வேண்டிய தேவையில்லை.
பையன் தேவையில்லை.
சக்தி இல்லாமல் அவ்வளோவுக்கு எனக்கு சக்தி சக்தி இல்லாமன்ற அளவு சக்தி
ஓ என்ன சொன்னா உங்களுக்கு இப்போ எல்லா தேவையாலையும் உங்களுக்கு கொஞ்சம் உதவினாலும் பரவாயில்லை, உங்களுக்கு முற்றுமுழுதான உதவியை வந்து சக்தி இல்லம் வந்து 4,10,000 ரூபாய்க்கு சக்தி இல்லம் உங்களுக்கு தேவையான உதவி எல்லாம் செய்திருக்குது.
4.5 லட்சம் ரூபாய் உதவியை
அதை விட உங்களோட பிள்ளைகளுக்கு சைக்கிளுக்கு புறமானாங்க இனி நீங்கள் யார்கிட்டையும் போகாமல் வேண்டும்.
உதவி செஞ்சிருக்கு. அது ஓகே, அது உறுதியாகி 100க்கு 100 அது கிளியர். ஏன்னா எங்களுக்கு இவ்வளவு வந்துட்டு தானே, இதுதான் இல்லாமல் நாங்கள் தவிச்சு நாங்கள் தண்ணி தான் முக்கியமாக
நாங்கள் தண்ணி குளிக்கிற இன்னொரு இடத்துக்கு தான் போவோம். 6 மணி ஆயினா தண்ணியும் எடுக்க வேணாம்னு சொல்லி சொல்லிருக்கீங்க.
குளிக்கிறது இல்லை, தண்ணின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
முக்கியமான ஒரு கட்டாயம் ஒரு மனுஷனுக்கு அடிப்படையான தேவை அதுதான்.
என்ன ஒரு அடிப்படையான தேவை
எல்லாரும் குளிக்கிற கொள்றதுனால இவ்வளோ முடியும்.
இப்போ என்ன படுக்கையாக இருந்த என்னையே இந்த சக்தியில தான் எழுப்பி விட்டுருக்கு.
அதை நான் பெரிய நீங்கள் படுக்கையில் தான் கிடந்த நீங்கள் நாங்கள் வந்து பார்த்து நாங்கள்
அது ஓ அதை டிவியில் நான் வரும்பொழுது கூட நான் கட்டில படுக்கையாக தான் இருந்தேன். இன்றைக்கு இந்த காலையில் சுகமாயிட்டு இப்போ கொஞ்சம் நடக்க வீங்குது. அது இன்னும் காலப்போக்கில் சரியாகும் டாக்டர் சொல்லிக்கிறேன். பிரச்சனை இல்லை. நான் பெரிய சின்ன சின்ன ஓ சிறு மாட்டையும் பார்த்து செய்யக்கூடிய மாதிரி இருந்தது.
ஓ அதான் நீங்கள் அந்த தோட்டத்தை தான் யார்ட்டையும் பார்த்து இதான் நீங்கள் ஓகே.
அது
உண்மையிலேயே இந்த உதவியை செய்த சக்தி இல்லம், சக்தி இல்லத்தில் உள்ளவர்களுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுவும் கனடா நாட்டில் இருக்கிற தகுரதன், செல்வராணி ராமநாதன், ஸ்ரீ வித்யாசாகர், வாரணன், சூஷ்ணாவில் இருக்கிற விதுசன், மகாவலி, மது, உதயதாஸ் அவர்களுக்கு நாங்கள் இந்த வேளையில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவர்கள் உங்களுடைய நிதியில் இவர்களுக்கு நாங்கள் முற்றுமுழுதான வாழ்வாதாரங்களை செய்து நாங்கள் இவர்களிடம் இன்றைக்கு நாங்கள் எல்லாம் முடித்து இன்றைக்கு கொடுக்கின்றோம். எனவே இவர்கள் இனி முன்னோரவன நான் உங்களுக்கு ஒரு மாதம் 2 மாதத்தில் வந்து பார்ப்பேன், உங்களோட நிலைமையில பார்ப்பேன்.